என்னுடைய அம்மாக்கள்லாம் இந்த பிரச்சனையை பார்த்ததே இல்லை, பாட்டிக்கள்லாம் இந்த பிரச்சனையை பார்த்ததில்லை. இந்த ஜென்ரேஷன் மட்டும் ஏன் பார்க்குதுன்னு திரும்பி பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ஹார்மோன் வந்து ரொம்ப குட்டி குழந்தை மாதிரி. அது நீங்கள் அதை பத்திரமா அதை ஹேண்டில் பண்ணால் ஹார்மோன் செக்ரேஷன்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும்பொழுது, அதுவும் டார்க் ரூம் ஸ்லீப் இல்லாதது வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து பொதுவாகவே பாதிக்குது. ஸோ தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்த மருத்துவத்தில் தூக்கம் இல்லாமல் இருந்தால் பல நோய்களும் ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகும், பல பிணி அண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்கம் இல்லாததுக்கு வந்து ஒரு
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சித்தா மற்றும் வர்மக்கலை நிபுணர் டாக்டர் திருஞானம் அவர்கள் இணைந்திருக்காங்க. ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய PCOD, PCOS இதற்கு வந்து சித்தா மற்றும் வர்மால என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு அப்படின்றத பத்தி பேசலாம் சார். ஸோ முதல்ல இந்த PCOD இதை சரி பண்ண முடியுமா, நிரந்தர தீர்வு இருக்கா சித்தால அப்படிங்கிறதா நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
சித்த மருத்துவம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே நோய் வராமல் இருக்கிறதுக்கும் வந்த நோயை சரி பண்ணுறதுக்கான தீர்வுகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ நிரந்தர தீர்வு அப்படின்னா உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ மருந்து நோய் அதிகமாகும் பொழுது, தீவிரம் அதிகமாகும் பொழுது மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சரியாயிடும். சரியானதுக்கப்புறம் மறுபடியும் நோய் அதிகமாகாமல் இருக்கிறது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. எல்லா நோய் நிலையுமே அப்படி தான். ஸோ நோய் சரியாயிடுச்சு, எனக்கு மறுபடியும் வருது அப்படின்னா என்ன பிரச்சனை, என்ன லைஃப் ஸ்டைல் நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த நோய் வந்துச்சோ அந்த லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். நான் சரியானதுக்கப்புறம் மறுபடியும் அதே லைஃப் ஸ்டைல் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் அந்த நோய் வரதான் செய்யும். ஸோ அதனால் நோய் சரியானதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் இந்த பிசிஓடியில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த கிளைமேட்டில் என்னுடைய அம்மாக்கள்லாம் இந்த பிரச்சனையை பார்த்ததே இல்லை, பாட்டிக்கள்லாம் இந்த பிரச்சனையை பார்த்ததில்லை. இந்த ஜென்ரேஷன் மட்டும் ஏன் பார்க்குதுன்னு திரும்பி பார்த்தாலே உங்களுக்கே புரியும். எல்லா அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் இருக்குது. பட் இதெல்லாம் தெரிஞ்சும் நம்ம அதையே ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ பரவாயில்ல, இதை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியல, இதனால் என்ன ஆக போகுது, இதனால் என்ன ஆக போகுது அப்படின்னு ஈஸியாக ஒரு சாக்லேட் சாப்பிட்ற விஷயத்துல இருந்து இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பிராண்டட் சாக்லேட்லாம் ஒரு பெரிய சைஸ் இருக்கும், ஒரு முழ சைஸ்லாம் இப்போ சாக்லேட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாக்லேட் சாப்பிட்றது இதனால் என்ன ஆக போகுதுன்னு நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் high calories, high sugar content. இந்த சுகர் கண்டென்ட்லாம் சாப்பிட சாப்பிட உங்களுடைய ஹார்மோன் பேலன்ஸ் இம்பேலன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஹார்மோன் பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சைக்கலாஜிக்கல் ஃபிட்னஸ், உங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், உங்களுடைய டயட், இது மூணும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும்.
ஹார்மோன் வந்து ரொம்ப குட்டி குழந்தை மாதிரி அது. நீங்கள் அதை பத்திரமா அதை ஹேண்டில் பண்ணால் ஹார்மோன் செக்ரேஷன்லாம் கரெக்டாக இருக்கும். அது நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் குழந்தை எப்படி அழுதுகிட்டே இருக்குமோ அதை மாதிரி ஒரு நோயை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஓகே, இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் அப்படி என்னெல்லாம் இருக்கு டாக்டர்? நம்ம டே டு டே லைஃப்ல இது தவறுன்னே தெரியாம நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது என்ன?
அது நம்ம காலையில் தூங்கி எழுந்திருக்கிறதுலேருந்தே அது ஸ்டார்ட் ஆகுது. நான் தூங்கி எழுந்திருக்கிறதுங்கிறது அப்போல்லாம் வந்து ஏர்லி மார்னிங் 5:30லேருந்து 6 o'clock இருந்துச்சு. இப்போ வந்து அப்படி ஒரு டைமிங்கே கிடையாது. குறிப்பாக ஐடிலாம் போனால் அவங்க டைம் பொறுத்து 12 மணிக்கு ஒர்க் முடிக்கிறாங்க. 3 மணி 4 மணிக்கு தான் சாப்பிட்டு படுக்கிறாங்க. ஹோல் டே ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ ப்ராப்பர் டைமே இல்லை. அதுவுமே ஒரு ஒரு ஷிஃப்ட் மாற்றுறாங்க. இப்போ இதுதான் அவங்களுடைய ப்ராப்பர்னா இல்லை. ஒரு வாரம் இந்த ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறாங்க, அடுத்த வாரம் அப்படியே வேறு மாதிரி வேற ஒரு டைம். ஸோ இதுதான் லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறது. ஹார்மோனை வந்து இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கான ஃபஸ்ட்டு இது தூங்கி எழுந்திருக்கிறதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, ஆனா இப்போ சாதாரண இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் மேக்கர் லேடிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் ஒரே ரொட்டீனை தானே சார் ஃபாலோ பண்ணாங்க. ஆனா அவங்களுக்குமே இந்த PCOD problem வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு என்ன காரணம்?
சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் வந்து இப்போ குழந்தை ஸ்கூல்ல இருந்தே டெவலப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸ்ட்ரெஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்லாம் வந்து வேலைக்கு போகாமல் வீட்லேயே கூட கிராமத்தில் வந்து வீட்டில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு அவங்களால இருக்க முடியும். பட் இப்போது இன்றைக்கி வேலைக்கு போகலைன்னா நிறைய அதோடைய பேக் காம்ப்ளிகேஷன் நிறையா இருக்குது. ஸோ இந்த சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் வேலைக்கு போகிறதுலேருந்து, வீட்டை மேனேஜ் பண்ணுறதுலேருந்து, குழந்தைங்களை பார்க்கறதுலேருந்து, நம்ம ஹஸ்பண்டையோ இல்லை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கேர் பண்ணுறதுலேருந்து இந்த ஸ்ட்ரெஸ் டெவலப் ஆகுது. இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஃபஸ்ட்லாம் கிடையாது. ஒரு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுற ஸ்ட்ரெஸ் கூட இப்போ வந்து ரொம்ப அதிகமாகிடுது. இந்த ஸ்ட்ரெஸ் தான் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை டெவலப் பண்ணுது. இன்னொன்று ஃபுட்டு. இந்த ஃபுட்டில் என்னென்னா எல்லாமே அடல்ட்ரேஷன் ஆகிடுச்சு. இப்போது என்கிட்ட நிறைய கேட்பாங்க, ஸோ இந்த ஃபுட்டு சாப்பிட்லாமா அந்த ஃபுட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு. என் மனசில் வர்றது என்னென்னா எல்லா ஃபுட்டுமே அடல்ட்ரேஷன். ஆர்கானிக்னு போட்டிருப்பாங்க, பட் நம்ம பேரில் மட்டும்தான் ஆர்கானிக் இருக்கும். அது கரெக்டாக ஆர்கானிக் முறையில் செஞ்சுருக்காங்கன்னா இருக்காது. ஃபுல்லாக மார்க்கெட்டிங். ஸோ இதில் ஆர்கானிக் போட்டால் தான் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டில் செய்கிற ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாத்துலேயுமே அடல்ட்ரேஷன் வந்துருச்சு. இப்போ ஒரு சில இந்த சுக்கு மிளகு திப்பிலி இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது மட்டும்தான் ஓரளவு சேஃபாக இருக்குது. பட் இதை தவிர மற்ற நீங்கள் யூஸ் பண்ணுற அரிசியிலேருந்து எல்லாமே அடல்ட்ரேஷன் வந்துருச்சு, எல்லாமே ஹைப்ரிடில் வந்துருச்சு. இது எதுதான் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுடைய பாதிக்கிறதுக்கான முக்கியமான திங்ஸாக நான் பார்க்குறேன். நான்
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி அந்த அஞ்சரை பெட்டிலே இப்போ அந்த குருமிளகு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுல கூட அந்த வந்து பப்பாயா சீட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்றாங்கன்ற மாதிரிலாம் கூட நம்ம கேள்விப்படுறோம். ஸோ பயமாவே இருக்கு உணவு முறை.
பப்பாயா சீடு சேர்க்கறதையோ இல்லை வந்து பாலில் தண்ணி ஊற்றுறது கூட அடல்ட்ரேஷன் கிடையாது. ஸோ டோட்டலாக வேறு ஒரு கெமிக்கல் மெத்தடு. இப்போ பிளாஸ்டிக் அரிசிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் அதே மாதிரி ஆர்டிஃபிஷியலாக டெவலப் பண்ணுறது. இப்போது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் வந்துருச்சு. இப்போது கல்டிவேட்டே இல்லை, பட் ஆனால் அதோடைய குவான்டிட்டி அதிகமாக கிடைச்சிட்டு தான் இருக்குது.
இப்போ PCOD ஒருத்தங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஸோ உணவு முறை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் டாக்டர்?
ஸோ ப்ராப்பர் டைமிங்கே யாரும் கீப் பண்ணுறதில்ல. இப்போது நான் பார்த்த வரையும் இப்போது இந்த டைம் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுலேருந்தே அவங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ காலையில் நான் 9 o'clock தான் சாப்பிடுவேன்னா 9 to 9:30 morning food முடிச்சிருக்கணும். ஆஃப்டர்நூன்னா ஒரு 2 to 1 to 2னா 1 to 2க்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடணும். நைட்னா 7 to 8னா 7 to 8 முடிஞ்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் ஒரு நாள் 9 o'clock சாப்பிட்றது, ஒரு நாள் 7 o'clock சாப்பிட்றது, ஒரு நாள் 11 o'clock சாப்பிட்றது. இப்போ நைட் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து 7 மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நாள் வந்து 9 மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நாள் 12 மணிக்கு சாப்பிட்றது. ஸோ இதுவே ப்ராப்பராக இல்லை. இந்த டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் ரெகுலர் ஆகும். இந்த டைமிங் கீப் பண்ணுறதே வந்து ஹார்மோனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹார்மோன் வந்து அந்த பஞ்சுவாலிட்டியை நம்ம ரொம்ப மெயின்டைன் பண்ணி ஆகணும். இந்த டைம்னா நான் என்னுடைய சாப்பிட்ற டைம், இந்த டைம் என்னுடைய ரெஸ்ட் எடுக்கிற டைம், இந்த டைம் என்னுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ், இந்த டைம் நான் மற்றபடி என்னுடைய ரொட்டீன் என்ன பண்ணணுமோ இந்த டைமிங் கீப் பண்ணுறது தான் ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான முக்கியமான டெக்னிக்காக நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ இதுல தூக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் சார்? ஏன்னா இப்போ இன்னைக்கு தூக்கம் அப்படிங்கிறதே வந்து 11 மணி 12 மணிக்கு மேலதான் தூங்க போறதே. அதுக்கப்புறம் ஒரு 1 hour கழிச்சு தான் நம்ம தூங்குறது. ஸோ இந்த மாதிரி இந்த தூக்கம் வந்து சரியா இல்லை அப்படின்னாலும் PCOD PCOS வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக. ஆக்சுவலி இந்த லைட்டுங்கிறது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. ஆனால் இந்த லைட் வந்ததுக்கப்புறம் தான் இரவு பகல் டிஃப்ரெண்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம தூங்கும் பொழுது மட்டும்தான் உடம்புல அந்த மெலட்டோனின், செரட்டோனின்ங்கிறது, அதுவும் குறிப்பாக night sleep, night dark room sleep. இப்போ பெண்களுக்கு பிசிஓல முக்கியமானது என்னென்னா, நல்லா தூங்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஃபுல்லாக லைட் போட்டு தூங்குவாங்க. சம்டைம் இப்போது வேலைக்கு போயிட்டு வீட்டில் தனியாக இருக்கிற பெண்கள் வந்து இன்செக்யூரிட்டியாக இருப்பாங்க, ஹாஸ்டலில் தங்கியிருப்பாங்க. தனியாக இருக்கிறது எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட்லாம் போட்டு வச்சுட்டு சரியாக தூங்க மாட்டாங்க, ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும்பொழுது, அதுவும் டார்க் ரூம் ஸ்லீப் இல்லாதது வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து பொதுவாகவே பாதிக்குது. ஸோ தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்த மருத்துவத்தில் தூக்கம் இல்லாமல் இருந்தால் பல நோய்களும் ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகும், பல பிணி அண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்கம் இல்லாததுக்கு வந்து ஒரு குறிப்பாக வந்து சித்தர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த தூக்கமின்மையை சரி பண்ணணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணணும் சார்?
ஆக்சுவலி சைக்கலாஜிக்கலாக நம்ம தூங்குறோங்கிற மைண்ட் செட்டை கொண்டு வரணும் ஃபஸ்ட்டு. நம்ம தூங்க போகிறோங்கிற மைண்ட் செட்டே யாருக்கும் வர மாட்டேங்குது. நான் வேலை ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ரீல்ஸ் பார்க்குறோன்னா நம்ம என்ன மைண்ட் செட் பார்க்குறோன்னா, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சேடாக ஒரு விஷயம் பார்த்துட்டே இருக்கோம்னா அதே ரீல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஹாப்பியாக ஒரு ரீல்ஸ் பார்க்குறோன்னா அதே ரீல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பிரெயின் ஆக்டிவாகவே இருந்துகிட்டு இருக்கு. தூக்கம் எப்போ வரும்னா நம்ம பிரெயின் காம் மைண்ட் செட் வரணும். ஓகே, இது என்னுடைய ஸ்லீப்பிங் டைம், இதோட டைம் வந்துருச்சு, நான் தூங்க போகிறேன், I am going to bed அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ தான் தூக்கம் டெவலப் ஆகும். ஸோ இதோட ஈஸி டைஜஷன். இப்போ டைஜஷன் சரியாக இல்லைனாலுமே தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். நீங்கள் போய் படுப்பீங்க, நெஞ்சிலேருந்து கேஸ்ட்ரைட்டிஸ் டெவலப் ஆகும், எது கழிச்சு வரும். ஸோ படுத்தா ஒரு அன்ஈஸியாக ஃபீல் ஆகும், கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா ரொம்ப லேட் நைட்டில் சாப்பிடுவீங்க. ஸோ ப்ராப்பராக தூங்குறதுக்கு முன்னாடி 2 ஹவர்ஸ் முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். 2 ஹவர்ஸ் முன்னாடி high light source power, computer, phone இல்லை லைட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கணும். டார்க் ரூம் போயிட்டு படுக்கணுங்கிற மைண்ட் செட்டை, தூங்க போகிறோங்கிற மைண்ட் செட் அதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் ஃபிசிக்கலாக நீங்களே வந்து சரி பண்ணக்கூடிய விஷயம். இது இல்லாமல் நீங்கள் உணவுகளில் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட் நிறையா இருக்குது. இதில் வந்து நம்ம கசகசான்னு சொல்லிட்டு எல்லாரும் யூஸ் பண்ணுறது தான். தனியெல்லாம் சாப்பிட வேண்டாம். டெய்லி ஃபுட்டில் நீங்கள் கசகசா கொஞ்சம் மட்டும் தாளிக்கும் பொழுது நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப எனக்கு தூக்கம் ரொம்ப சுத்தமாகவே வரல அப்படின்னா லேசாக ஒரு ஸ்பூன் வந்து பாலில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இது இல்லாமல் வந்து திருநீற்று பச்சிலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு துளசி மாதிரியே இருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை கூட நீங்கள் 2 இலை வந்து அரைச்சி நீங்கள் பாலில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் காமனாக எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் மைல்டு தூக்கத்தை கிரியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
செடேஷன் கொடுத்து தூக்கம் வரும் இல்ல சார்?
செடேஷன் மாதிரி இல்லை, உங்களுக்கு காமன் மைண்ட் செட் தூங்குறதுக்கான இதை வந்து அதிகமாக்கும்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த PCOD, PCOS பிரச்சனையினால பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு அவங்க வாழ்வியல்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரணும், ஸோ தூக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம், நீங்க சொன்ன மாதிரி உணவு முறைகள், ஒரு சின்ன சாக்லேட் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், அதனுடைய லைஃப்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து காம்ப்ளிகேட் ஆக்குது அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.